Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi Thottam அல்லது வீட்டு தோட்டத்தில் மஞ்சள் எப்படி விதைப்பது என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது மஞ்சள் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்துட்டு அது எப்படி விதைக்கிறது அப்படின்றத வந்து கேட்டுக்கினாங்க. அவங்க வேண்டுகோளுக்குனுங்க அந்த மஞ்சளை வந்து நம்ம எப்படி விதைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விதைச்சாக்கா நம்ம அடுத்த பொங்கலுக்கு எடுத்துடலாம். இது வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு மாதத்து பயிர். இது முளைக்கிறதுக்கே வந்து ஒரு மாதம் ஆகுங்க. அதுக்காக நீங்கள் முளைக்கலன்னு விட்டுற போகிறீங்க. இதை நம்ம போட்டு அதுக்கப்புறம் முளைச்சி வர்றதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும். இதுக்கு நம்ம விதைக்கு வந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இங்கே எங்கேயுமே போக தேவையில்லைங்க. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் மஞ்சள் வாங்கியிருப்பீங்க, அது எல்லாமே வந்து கீழே தான் போடுவீங்க. ஒரு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மஞ்சளையே எடுத்து நம்ம வந்து விதை மஞ்சளாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது போல் அந்த பருக்கள், முளை பருக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர்றதாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்தால் இன்னும் நல்லாவே வரும். இது ஆல்ரெடி இந்த மஞ்சள் வந்து கட் பண்ணி எப்படி இருந்தாலும் வச்சுருப்பீங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இது போல் மஞ்சள் இருந்ததுனாக்கா இதில் சின்ன சின்னதாக அந்த முளை பருக்கள் இருக்கும் பாருங்கள், பரு. அதை எடுத்து நம்ம வச்சாலே போதும், சாதாரணமாகவே வந்து வந்துடும். இது பாருங்கள், ஆல்ரெடி வந்து முளைச்சேரு முளைச்சிருக்கு. நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ண பார்த்தீங்களா, அதில் இருக்கிற மஞ்சள் தான் இது. அது எப்படி நடுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த மஞ்சளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மஞ்சளை எடுத்து நம்ம மண்கலவையில் போட்டாலே வந்துடும். சரி, இதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து மண்ணில் வந்து நல்லா வரும். நம்ம தேங்காய் நார் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் மண் யூஸ் பண்ணுங்கள். மண்ணுனா தோட்டத்து மண் எடுத்துங்க, இல்லை மரத்துக்கு கீழே இருக்கிற மண் வந்து ரெண்டு மடங்கு எடுத்துங்கன்னா, மணல் வந்து ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி, உயிர் உரங்கள் Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride இது எல்லாமே எடுத்துங்க. ட்ரைகோட்ரமா விரிடியும் சூடோமோனஸும் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இதில் வந்து செதில் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும், வேரில் வந்து வேரழுகல் நோய் வந்து வரும். அதனால் இதெல்லாமே கலந்து ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு கண்டிப்பாக எடுத்துங்க. மணல் வந்து ஒரு ஒரு பங்கு எடுத்துக்கங்க. சாதாரணமாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மண் கலவை மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிட்டு மண் வந்து பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது முக்கியமாக, இல்லைன்னா அழுகி போயிடும் மஞ்சள். தண்ணீர் தேங்கக்கூடாது. நல்ல வடிகால் வசதி மண் அப்படின்னா, வடிகால் வசதினாக்கா தண்ணீரை வந்து ஈர்த்து வச்சுக்கணும், ஆனால் வந்து தேங்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு மண் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி இது பண்ணிட்டு, நான் வந்து சின்ன டப்பாவில் தான் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு வருஷத்து பயிர் இல்லைங்களா. முக்கியமாக வந்து இந்த சாக்கு பை, அந்த அரிசி சாக்கு பையெல்லாம் வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆறு மாதம் தான் வரும், அதுக்கப்புறம் கீச்சிக்கும். நல்ல க்ரோ பேக்கில் வந்து வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து நீங்கள் வைக்கலாம். இப்போ இதை தான் நம்ம வந்து இதில் தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா நல்லா இந்த முளைப்பு வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்று மட்டும் எடுத்தாலே போதும். இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதுவே வந்து முளைப்பு வந்த மாதிரி தான் இருக்குது இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா கொஞ்சம் கூ கூலிங் இருக்கும். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கூட நீங்கள் வச்சு அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம நட ஆரம்பிக்கலாம். இது போல் வச்சுட்டு நீங்கள் மண்ணை தள்ளி விட்ருங்க. மண்ணை தள்ளிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சாதாரணமாக வந்து இந்த மஞ்சள் வந்து வந்துடும். இது வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுங்க. வரலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. அதாவது இது முளைப்பு வந்து வர்றதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும். முக்கியமாக இதில் வந்து நம்ம வைக்கும்போது இதை மட்டும் வைக்காமல் நீங்கள் பக்கத்தில் வந்து இந்த கொத்தமல்லியோ அல்லது புதினாவோ அல்லது கீரைகளோ நீங்கள் எது வேணாலும் விதைச்சி விடலாம். அப்படி விதைச்சி விடுறதுனால நமக்கு வந்து இது ஒரு இது வந்து வர்றதுக்குள்ளார நம்ம அதை வந்து அறுவடை பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஈல்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் வந்து சாதாரணமாக வந்துடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அந்த சைடில் வந்து நீங்கள் கொத்தமல்லி இல்லை கீரைகளை போட்டு கூட நீங்கள் வந்து இல்லை பூச்செடி கூட நீங்கள் வச்சுக்கலாம். முக்கியமாக வந்து சாமந்தி, துளுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்களே, அதாவது அந்த செண்டு மல்லி, அதை வந்து நீங்கள் நட்டு விட்டீங்கனாக்கா உங்களுக்கு இந்த மஞ்சளில் வேர்ப்புழு தாக்குதல் வந்து வராது. அந்த அதில் அந்த மஞ்சள் முக்கியமாக மஞ்சள் சாமந்தி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு பூச்சிகள் தொல்லையும் இருக்காது. வேரில் வர அந்த வேர்ப்புழு தாக்குதல் வந்து இது வந்து குறைக்கும். அந்த சாமந்தி செடியில் வர வேரில் வர ஒரு ஆசிட் மாதிரி ஒரு, அதாவது ஒரு திரவம் வந்து அந்த வேர்பூச்சை வந்து கொன்னுடும். அது வந்து அந்த வேர்பூச்சிக்கு பிடிக்காது, அந்த ப்ராப்ளம் வந்துட்டு வராது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், எப்படி மஞ்சளை விதைக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த பொங்கலுக்கு நீங்கள் வந்து உங்கள் மஞ்சளே எடுத்து பொங்கலில் வைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.